மாய ராணி கதைகள் ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி முப்பத்தி மூணு. ரஞ்சனியும் ரகசிய குகையும். இரண்டு புத்தகங்கள் தானாகவே பறந்து வந்து ரஞ்சனி ராகுல் அருகில் வந்து விழுந்தது. இதை பார்த்த அபிகிளி உங்களுக்குடைய புத்தகங்கள் உங்களை தேடி வந்துருச்சுன்னு சொல்லுது. ராகுல் புத்தகத்தின் தலைப்பை படிக்கிறான். அதில் ஒரு புத்தகம் கூடுவிட்டு கூடுபாய ஆசைப்படுதல், இரண்டாவது புத்தகம் மந்திரக்கோள்களின் அதிசயங்கள் என எழுதப்பட்டுள்ளது. இதை பார்த்து ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிகிளி ஆச்சரியப்படுகின்றனர். மேலும் ராகுல் ரஞ்சனி கிட்ட நாம தனித்தனியாக இரண்டு புத்தகங்கள் படிக்கலாம் என சொல்கிறான். அதற்கு ரஞ்சனி, வேண்டாம், அவ்வாறு படிக்க நேரமில்லை, இன்னும் சில நேரத்தில் மந்திர நூலகம் மூடிவிட வாய்ப்புள்ளது. எனவே நாம் சேர்ந்தே ஒரே புத்தகத்தை இங்கு படித்துவிட்டு கொடுத்து விடலாம். இன்னொரு புத்தகத்தை வீட்டில் எடுத்து சென்று படிக்கலாம் என சொல்கிறாள். அதுதான் சரியான முடிவு என அபிகிளி சொல்லுது. ராகுலும் அதற்கு சம்மதிக்கிறான். மேலும் அவங்க ரெண்டு பேரும் மந்திரக்கோள்களை பற்றி முதலில் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றனர். இதற் அதற்காக வண்டர் ஆஃப் வான்ஸ் புத்தகத்தை இங்கு படிக்கலாம், ஆஸ்பைரிங் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் புத்தகத்தை வீட்டிற்கு எடுத்துச் செல்லலாம் என முடிவெடுக்கின்றனர். வண்டர் ஆஃப் வான்ஸ் புத்தகத்தில் மந்திரக்கோள்களின் நிறம், வடிவம், கனம், நீள அகல விவரங்கள் எல்லாம் தெளிவாக இருந்தன. மேலும் ஒவ்வொரு மந்திரக்கோள்களுக்கும் அதற்குரிய தனித்தன்மையான மந்திர சக்திகள் இருக்கின்றன. புத்தகத்தின் ஒரு பக்கம் மந்திரக்கோள் படம் வரையப்பட்டுள்ளது. மற்றொரு பக்கம் மந்திர சக்திகளின் விவரமும் உள்ளது. சிவப்பு மந்திரக்கோள் வாளாக மாறி தாக்குதல் செய்யும். நீல மந்திரக்கோள் மறையும் சக்தி உள்ளது. பச்சை மந்திரக்கோள் மிருகங்களின் மொழிகள் பேசவும் புரிய வைக்கவும் முடியும். ஊதா மந்திரக்கோள் எதிர்காலம் கணிக்கும் சக்தி உள்ளது. இதையெல்லாம் படித்த இருவரும் இந்த மந்திரக்கோள்கள் எல்லாம் டெபோரா, மெலிசா, பாண்டிஸ், ஆன்சி கிட்ட பார்த்துட்டோம்னு சொல்கிறாங்க. இதை தவிர வேற என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. அதில் மேலும் சில மந்திரக்கோள்கள் உள்ளன. மனதை படிக்கும் மந்திரக்கோள் அனிஷாவிடம் உள்ளது. பாதுகாப்பு மந்திரக்கோள் மகிராவிடம் உள்ளது. பறக்கும் சக்தி மந்திரக்கோள் இது அஸ்வியிடம் உள்ளது. ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் மந்திரக்கோள் டக்ளஸிடம் உள்ளது. இதையும் பார்த்துள்ளோம் என எண்ணுகின்றனர். மேலும் காந்த சக்தி மந்திரக்கோள், சிலையாக மாற்றும் மந்திரக்கோள், ஓவியம் வரையும் மந்திரக்கோள், கண்ணாடியாக மாற்றும் மந்திரக்கோள் என நிறைய மந்திரக்கோள்கள் இருந்தன. இதையெல்லாம் நாம இன்னும் பார்க்கலையே என இருவரும் பேசிக்கொள்கின்றனர். மேலும் நம்மிடம் இருக்கும் சூரிய சந்திர முத்திரை உள்ள மந்திரக்கோள்கள் இந்த புத்தகத்தில் இல்லையே என நினைக்கின்றனர். அப்போது நூலக காப்பாளர் அஸ்வியின் குரல் கேட்கிறது. அஸ்வி என்ன சொல்கிறாள் என்பதை அடுத்த பகுதியில் பாருங்க.